மதுரை அரண்மனையில் சூரிய ஒளி விழும் மழலை போல் ஒளிர்றா ஒரு பெண். ஆனா அவளோ பெண் இல்ல, ஒரு புரட்சி வீர செந்தமிழ். கையில வாளு, கண்ணுல சுடும் நெருப்பு. அவள் புன்னகையில கூட போருக்கு பதில் இருக்குது. அவள் நடையில புயலே பயந்து ஓடுது. இது சாதாரண பெண்ணின் கதை இல்ல, இது வீரத்தை காதலிச்ச தமிழ் செந்தமிழ் மாமன்னி மீனாட்சி கதை.
अयि गिरिनन्दिनि नन्दितमेदिनि विश्वविनोदिनि नन्दनुते गिरिवरविन्ध्यशिरोधिनि वासिनि विष्णुविलासिनि जिष्णुनुते।
கதிரவன் புது ஒளியோட பளிச்சுன்னு விரிச்சிருக்கு. அந்த ஒளிக்குள்ள ஒரு வெள்ளை குதிரை மேல ஒரு பெண். ஆனா இவள் சாதாரண பெண் இல்ல. கையில வாளு, முகத்துல பயமில்லா வீரச்சுடர். பின்னால ஆயிரம் வீரர்கள் அவளையே நம்பி போர்க்களத்துல நுழைஞ்சிருக்காங்க. தூசி பறக்குது, காற்று கொந்தளிக்குது. ஆனா அவளோ அந்த குதிரை மேல ஒரு பூங்காற்று மாதிரி எளிமையா அசைக்கிறா. வாளை கொஞ்சம் மேல தூக்குறாங்க. அந்த கணமே எதிரிப்படை நடுங்குது. மண்ணுல போருக்கு போனவள் இப்போ தேவலோகத்துக்கு சேனைய கொண்டுட்டு போறா. இந்திரனும் குலுங்குறாரு, என்னடா இவன் நமக்கும் மேலையா அப்படின்னு. அவளை களத்துல பார்த்ததும் வானவர்களுக்கு கூட தலை வணங்கணும்னு ஆசை வந்துடுச்சு. சந்திரனும் சூரியனும் கூட அவளுடைய முகத்தை பார்த்து இருளையே மறந்துடுச்சு. குதிரை மேல இருக்கா, அவளுடைய பார்வை தேவலோகத்தையே வாட்டுது. வாளை மட்டும் இல்ல, அவளுடைய நெஞ்சில நம்பிக்கையும் வீரமும் தான் அவளுடைய ஆயுதம். தேவர்கள் தலை வணங்குனாங்க. அந்த காட்சி வரலாற்றையே புரட்டி போட்டது. கைலாயத்தை நோக்கி பராசக்தி மாதிரி சீறிக்கிட்டு போறாங்க மீனாட்சி. அந்தந்த பரிவாரங்கள் எல்லாமே யார் இந்த தேவமகள் அப்படின்னு கேட்குறாங்க. அவளுடைய சேனையை கூட்டிட்டு மோதிரமலையை கடந்து பனிமலையை தொட்டு சிவபெருமானுடைய தரிசனம் பெற போறாங்க. சிவபெருமான் மேலே இருந்து பார்க்குறாரு. அவங்கள பார்த்ததும் சீர் மறந்து நெஞ்சம் நடுங்குது மீனாட்சிக்குள். வாள விடுறா, மனசை கேட்குது, இது காதலா கோபமா? சிவபெருமான் அப்படியே அவளை பார்த்து ஒரு நிசப்த சிரிப்பு. அந்த பார்வை தான் மீனாட்சிக்கு புரிய வச்சது யாருக்காக போராடுறா அப்படின்னு. அவனோட பார்வை, அவளோட பயம், இரண்டும் கலந்ததும் காதல் பிறக்குது. வீரம் தாங்கிய காதல். சண்டையை பார்த்துக்கிட்டே உருவான சமாதானம். மதுரைக்கு மீளும் பாதையில் மீனாட்சிக்கு வாளும் பாசமும் ஒன்னா புரியுது. அவளோட உள்ளம் சிவனோட நிழல்ல, அவ நிஜத்துல சாய்ந்த கண்ணாடி மாதிரி.